ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான பாசமான குழந்தைகளே, நம்பிக்கையாளரான சாத்திப்பட்டு பங்கு மக்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நாம் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ முடிவுகளை எடுக்கிறோம். இன்னைக்கு காலையிலிருந்து நினச்சி பாருங்க, மொத பூசைக்கு போகிறதா, ரெண்டாவது பூசைக்கு போகிறதா, எழுந்திருக்கிறதா, தூங்கிறதா, அப்புறம் எந்த ட்ரெஸ் போட்டு போகிறது அப்படின்னு பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக கவலை. இது மேட்சாக இருக்குமா, சுடிதாரா, வேற எந்த ட்ரெஸ்ஸா, இப்படியெல்லாம் நினைத்து பார்க்கிறீர்கள். பெற்றோரை பொறுத்த மட்டில் இந்த பிள்ளைகளை எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறது என்று கவலை. இந்த ஸ்கூலில் சேர்க்கலாமா, இது நல்லா இருக்குமா, ஒழுங்காக சொல்லி கொடுக்குமா, என் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்குமா அப்படின்னு கவலை பாருங்க. ஏன் பயிர் வைக்கிறவங்க கூட என்ன போடலாம் நிலத்தில், போதுமான மகசூல் கிடைக்குமா, விளையாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, மழையை நம்பியா, தண்ணி இருக்குமா என்றெல்லாம் கவலை. முக்கியமான ஒரு முடிவு, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும், என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக கிடைக்கணும், எந்த ஊர்லேருந்து எந்த குடும்பத்திலிருந்து பொண்ணு எடுக்கிறது அல்லது மாப்பிள்ளையை தேடுறது. ஐயோ கல்யாணம் ஆன பிறகு ஏன் தான் இவனை கட்டிக்கிட்டனோ தெரியலையே, ஏன் தான் இவ என் மருமகளாக வாச்சாலோ தெரியலையே என்றெல்லாம் சில நேரத்திலே கஷ்டப்படுவார்கள். ஒவ்வொரு நாளும் முடிவுகள். சில தாய்மார்கள் என்ன சமைப்பது என்பதை பற்றி யோசனை. We are what our decisions are. நாம் யார் என்று சொன்னால் நாம் எத்தகைய முடிவுகளை எடுக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள் தான் நாம். யோசிக்க வேண்டும், நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் நாம் எடுக்கிற முடிவுகள் மிக மிக முக்கியமானது. நாம் நல்லவர்களா கெட்டவர்களா என்று தீர்மானிப்பது, நிர்ணயிப்பது நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கின்ற முடிவுகளை பொறுத்துத்தான். பின்னாடி புலம்பக்கூடாது, ஐயோ தெரியாமல் செஞ்சிட்டனே, இப்படி செஞ்சிருக்கலாமே, அங்கே போயிருக்கலாமே என்று பின்னாடி புலம்பிக்கொண்டு இருப்பதில்லை, சம் எந்த பிரயோசனமும் இல்லை. இன்னைக்கு பாருங்க, தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை நம் ஆண்டவர் இயேசு எத்தகைய முடிவுகளை எடுக்கிறார், சோதிக்கப்படுகிறார்.
பாலைவனத்தில் நாற்பது நாட்கள் சோதிக்கப்பட்டதாக கேள்விப்படுகிறோம். மூன்று சோதனை தான் இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. தூய ஆவியால் தான் பாலைவனத்துக்கு அவர் சென்றார். அதுக்கு முன்னாடி யோர்தான் நதியிலே திருமுழுக்கு பெற்றார்னு நம்ம வாசிக்க கேட்டிருக்கோம். அப்ப பார்த்தா எல்லாம் சூப்பரா இருக்கு. என்னன்னு கேட்டா புறா வடிவிலே தூய ஆவி இறங்கி வரார், தந்தையினுடைய குரல் கேட்கிறது, இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், இவரில் நான் பெரிதும் மகிழ்கிறேன் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. திருமுழுக்கு யோவான் சொல்றார், நான் தான் உங்ககிட்ட ஞானஸ்நானம் வாங்கணும், நீ ஏன் என்கிட்ட வந்தேன்னு கேட்கிறார். எல்லாம் பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் பிறகு நடப்பது பாருங்கள், சோதனை. இந்த பாலைவனத்தில் ஆவியால் வழி நடத்தப்பட்டாலும் சோதனை. முதல் சோதனை பாருங்க. இன்னைக்கு சில பேர் சாப்பாட்டுக்காக, புலன் இன்பத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க. கண்ணு எப்போ பார்த்தாலும் படம் பார்க்கணும்னு தேடுது, வாய் ருசியாக சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுது. அதுக்காக எது வேணாலும் செய்யலாமா? செய்யக்கூடாது. புலன் இன்பக் கொள்கை அதுதான் இந்த உலகத்தில் இருக்கிறது. காசு எடுத்துட்டு போ, வாங்கு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு. என் குடும்ப வாழ்வில் கூட எவ்வளோ பேர் வழி மாறி போய்விடுகிறார்கள். கட்டிய மனைவிக்கு பிரமாணிக்கமாயிருக்க சில பேர் தவறுகிறார்கள். கணவருக்கு பிரமாணிக்கமாயிருக்க தவறுகிறார்கள். உடம்பு தான் எல்லாமா, கொச்சைப்படுத்தி கொள்ளலாமா? கடவுள் பார்க்கிறாரே, நியாயமாக உண்மையுடன் நடந்து கொள்வேன். கடவுள் முன் நான் வாக்கு கொடுத்தேனே, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களை நேசிப்பேன், மதிப்பேன், காப்பாற்றுவேன், பிரமாணிக்கமாக இருப்பேன், உண்மையுடன் நடந்து கொள்வேன். எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போது பாருங்க. அதுவும் இந்த காலத்துல மொபைல்னால வேற எத்தனையோ குடும்பம் பிரிஞ்சு போகுது. ஏன் தெரியுமா? எல்லாரும் நினைப்பது பாருங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் எது வேண்டுமானாலும் செய்ய நினைக்கின்ற இந்த கூட்டம் இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சாத்தான் வந்து நல்லா சொல்லுது, நீ வந்து இவ்வளவு நாள் சாப்பிடாமல் இருக்கிறாய், நீ வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், எல்லா வல்லமையும் உனக்கு இருக்கிறது, நீ சொன்னா போதும் இந்த கல்லு உடனே அப்பம் ஆயிடும், நீ சாப்பிட்டா நல்லா வேலை செய்யலாம்.
எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம், அதனால இந்த கல்லை வந்து அப்பமா மாற்று அப்படின்னு சொல்லி சாத்தான் சொல்லுது. நாம இருந்தா என்ன, எனக்கு தான் வல்லமை இருக்க, எல்லாரும் என்னை புகழ்வாங்கன்னு சொல்லி கல்லை அப்பமா மாற்றிருப்போம். ஆண்டவர் சொன்னார், ஷார்ட்கட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், கஷ்டமான வழியிலே தான் நான் மக்களை மீட்க வேண்டும். மனிதன் உயிர் வாழ்வது இந்த அப்பத்தினால் மட்டுமன்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லாரும் நினச்சிக்கணும், சாப்பாட்டுக்காக எது வேணாலும் செய்யலாமா? பணம் கொடுக்குறாங்கன்றதுக்காக எது வேணாலும் செய்யலாமா? அநியாயம் செய்யலாமா? செய்யவே கூடாது. உன் வாழ்க்கையை பாழாக்கலாமா? உண்மையை அடகு வைத்து விட்டு மனம் போன போக்கிலே வாழலாமா? பணம் தான் முக்கியமா? சாப்பாடு தான் முக்கியமா? ஆண்டவர் சொல்றார், என் வார்த்தை உங்களை வாழ வைக்கும். லூக்கா நற்செய்தியில கடவுளின் வாய் நின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் மனிதர் உயிர் வாழ்கின்றனர் என்று சொல்லுகிறார். கடவுளுடைய வார்த்தை முக்கியம், நேர்மை முக்கியம், உண்மை முக்கியம், குறுக்கு வழி வேண்டாம் என்று சாத்தானை முறியடிக்கிறார். பாருங்க, இன்னைக்கு நினச்சிங்க, எல்லாம் மனசாட்சி அடகு வச்சுட்டு கண்டதை செய்யலாம், கண்டதை சாப்பிடலாம், காசுக்காக போகலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. பாருங்க, இன்றைக்கு இரண்டாவது சோதனை. சாத்தான் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு பெரிய மலைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் காட்டுது. பாரு, இந்த மாடி வீடு இருக்கு, இந்த கட்டடம் இருக்கு, எல்லாம் எல்லா அதிகாரமும் உங்களுக்கே தெரியும். எலெக்ஷன் சமயத்தில் காசு கொடுத்து பதவிக்கு வராங்க, எவ்வளோ பேர் தெரியும். இந்த உலகத்தில் அப்படி நடக்குது. கடவுளுக்கு பிடித்தமில்ல அது. இருந்தாலும் அந்த கட்சியில் காசு, இந்த கட்சியில் காசு, எல்லாத்தையும் வாங்கிக்கோ, நம்ம காசு தானே என்றெல்லாம் இருக்கிறது. பதவிக்கு வர சில ஊருங்களெல்லாம் சண்டை என்னன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா, தேரை வந்து முதல்ல தொடர்றது யாரு, இழுக்கிறது யாரு, அடிச்சுக்கிறது எல்லாம் பெரிய மனுஷன், எல்லாம் மண்ணில் தான் போய் மக்க போறீங்க, எதுக்கு இந்த சண்டை எல்லாம்? சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஒருவேளை இந்த போட்டி இருக்கலாம், நான் தான் ஃபர்ஸ்ட்டு, நான் தான் தலைவர் என்றெல்லாம் இருக்கிறார். மனிதன் இயல்பாகவே பெரியவன் என்று காட்டிக்கொள்ள நினைக்கிறார். இயேசுசாமி என்ன சொன்னார்? மற்றவர்கள் அப்படி நடக்கலாம், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன், இருக்க விரும்புகிறவன் எல்லாருக்கும் வேலைக்காரனா இருக்கட்டும்னு சொன்னார். அதுதான் ஆண்டவர் நமக்கு சொன்னது. வீட்டில் யார் பெரியவங்க? அரட்டி உருட்டி மிரட்டுறவங்க பெரியவங்களா? இல்லை, யார் எல்லாருக்கும் வேலை செய்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி. சில வீடுகளில் பெண்களை விட ஆண்களே அதிகமாக வேலை செய்கிறார்கள். அவ அப்படி வேலை செய்தால், பணிபுரிந்தால், மற்றவருடைய தேவையை நிறைவேற்றினால் அவர்கள் பெரியவர்கள். சும்மா ஜாயா உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டே இருந்தா நீ பெரியவரா? கிடையாது.
பெரியவரே கிடையாது, குப்பை நீ. நீ வீட்டில் இருப்பதால் யாருக்கு என்ன பிரயோசனம்? சாத்தான் வந்து சொல்லுது, ஒரே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்? என் காலில் விழுந்து வணங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க, என் காலில் விழுந்து வணங்கினா போதும், உனக்கு என்ன கொடுப்பேன்? எல்லா அதிகாரத்தையும் கொடுப்பேன். எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர், இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி ஆயிடுவ. ஒரே ஒரு செகண்ட் தான். எத்தனை பேர் நம்ம செய்வோம்? ஐயோ ஒரு செகண்ட் தானே, காலில் வேணாலும் விழுறேன், எத்தனை தடவை வேணாலும் விழுறேன், என்னை ஆக்கிடு இந்த அதிகாரம், நான் சொல்றதை எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆண்டவர் என்ன சொன்னார்? பதவியெல்லாம் வேண்டாம் எனக்கு, தந்தை என்னை மதிக்கிறார், நான் ஒரு நல்ல காரியத்துக்காக வந்திருக்கிறேன், அநியாயமாக எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், எந்த தலைமையும் எனக்கு வேண்டாம், கடவுளைத்தான் ஆராதிக்க வேண்டும் என்று விவிலியத்திலே சொல்லி இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடவுளை வணங்காமல் பேயை வணங்கி கோடி கோடியாக சம்பாதித்தாலும் அதிகாரத்தை பெற்றாலும் எந்த பிரயோசனமும் இல்லை. பாருங்க, ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுகிறார் பாருங்க. மூணாவது பாருங்க, எருசலேம் கோயில் மேல ஆண்டவரை கொண்டு போய் சாத்தான் நிறுத்துது பாருங்க. அப்ப என்ன தெரியுமா சொல்லுது? எல்லாரும் உன்னை கை தட்டுவாங்க. இன்னைக்கு தியான பாடல்ல பாடணும், உன் கால் கல்லில் மோதாதபடி உன்னை காப்பாற்றுவார். பைபிளையே சொல்லுது சாத்தான், அப்படிலாம் எழுதியிருக்கு. நீ மேலேருந்து குதி, நம்ம கோயிலேருந்து மேலேருந்து குதிச்சா என்ன ஆகும்? குதி. ஏன்னா நீ கடவுளை நம்புற இல்லையா, தந்தையினுடைய பிள்ளை இல்லையா? எனவே சமன்ஸ் வந்து உன்னை பிடிச்சிக்கும், உன் கால் கல்லில் மோதாது. அப்பா எல்லாம் என்ன ஆச்சரியப்படுவாங்க தானே, கை தட்டுவாங்க தானே. இன்றைக்கு பாராட்டு எல்லாரும் விரும்புகிற தாலாட்டு. ஐயோ கை தட்டுறாங்கன்னா புகழ்ந்தாங்கன்னா எது வேணாலும் செய்வாங்க. ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் குதிச்சேன்னா நான் தான் பொறுப்பு, கடவுள்கிட்ட அந்த பொறுப்பை நான் ஒப்படைக்க மாட்டேன். என்னுடைய செயலுக்கு நான் தான் பொறுப்பு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் முட்டாள்தனமான காரியங்களை செய்யறது எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாராம். என்ன கடவுள் பார்த்துக்குவார்? வேகமாக கண்ணு முன்னு தெரியாத டூ வீலரில் போகிறது கடவுள் பார்த்துக்குவாராம். ஒழுங்கா பார்த்து ஓட்டு, ஹெல்மெட் வேணா போட்டுக்கோ, கடவுள் பார்த்துக்குவாரா உன்னுடைய முட்டாள்தனத்துக்கு? படிக்காமல் இருக்கிறது, விளையாடிக்கிட்டே இருக்கிறது, நேரம் செலவழிக்கிறதே இல்லை பிள்ளைங்க. ஆ கடவுள் பார்த்துக்குவார், எனக்கு நல்ல மார்க் கொடுப்பார். என்னத்தை கடவுள் பார்ப்பார்? ஓ முட்டாள்தனம் தானே, நீ நல்லா படிக்கணும் தானே, உன்னுடைய கடின உழைப்ப.
நாற்பது வயசுக்கு மேலே டாக்டர்கிட்ட போங்க, செக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். கடவுள் பார்த்துக்குவார். நீ செய்ய வேண்டியதை செய்யணும், பிறகுதான் கடவுள் பார்த்துக் கொள்வார். இங்கே சாத்தான் சொல்லுகிறது பாருங்கள், மேல இருந்து குதி, முட்டாள்தனமா பொறுப்பு இல்லாம மேல இருந்து குதி, கடவுள் பார்த்துக்குவார், பிடிச்சுக்குவார். கடவுளுக்கு வேற வேலை இல்லையா? உன் வேலையை நீ முதல்ல ஒழுங்கா செய். மேல இருந்து நீ ஏன் குதிக்கணும்? இறங்கி வந்தா என்ன போதாதா? எல்லாரும் கை தட்டுவார்கள் என்று. நம்முடைய செயல்களுக்கு நாமே பொறுப்பு என்று கடவுள் சொல்லுகிறார். பாருங்க, இப்ப மட்டும் இல்ல, தொடர்ந்து ஒரு முறை ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் வைத்து ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் உணவளித்தார். உடனே எல்லாரும் வா, நீ தான் எங்க ராஜான்னு சொன்னாங்க. வேணாம், நான் ஒன்றும் ராஜாவாக இருக்க விரும்பலை, எந்த பதவி எனக்கு வேண்டாம். சோதனை. இன்னொரு தடவை ஆண்டவர் சொன்னார் பேதுருவிடமும் மற்ற சீடர்களிடமும், நான் எப்படி மீட்க போறேன் தெரியுமா? சிலுவையில் அறையப்பட வேண்டும், உங்களுக்காக மரிக்க வேண்டும். ராயப்பர் வந்து என்ன சொன்னார்? சாத்தானானார். அங்க வந்து, ஆண்டவரே இதெல்லாம் உனக்கு நேராது. ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? உன்னை பின்பற்றி வந்து பெரிய பதவிக்கு வரலான்னு பார்த்தா நீயே வந்து சிலுவையில் அறையப்படுறேன்னு சொல்றியே அப்படின்னு. ஆண்டவர் என்ன சொன்னார்? போ பின்னாலே சாத்தான். இன்றைக்கு சாத்தான் வருவது கெட்ட நண்பர்களால், கெட்ட உறவுகளால், சில நேரங்களில் குடும்பத்தாரால். கடவுளுக்கு முதலிடம். ஆண்டவரே உம்முடைய வார்த்தை வேண்டும், அது எனக்கு வாழ்வளிக்கும். ஆண்டவரே ஜெபம் வேண்டும், நான் நல்ல முடிவை எடுப்பேன். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஜெபித்து விட்டு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். ஆண்டவரே என்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான் பொறுப்பு, மற்றவர்களை பொறுப்பாளியாக்க மாட்டேன். என்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான் பொறுப்பு. போ பின்னாலே சாத்தானே என்றார் ராயப்பரை பார்த்த ஆண்டவர். ஏனென்றால் நீ கடவுளுடைய எண்ணத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, கெட்ட புத்தி சொல்லிக் கொடுக்கிறாய். பார், சிலுவையில் அறைந்த அறையப்பட்ட போது கூட ஆண்டவர் சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வா. சோதனை. ஆண்டவரால் முடியும், சிலுவையிலிருந்து இறங்கி வர முடியும். சோதனை பாருங்க, ஆண்டவர் இறங்கி வரவில்லை. தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன், எல்லாம் நிறைவேறிற்று என்று உயிரை கொடுக்கிற தெய்வம், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற தெய்வம் நம்முடைய அன்பு தெய்வம். என்னாலும் ஒவ்வொரு நாளும் புனித பிரான்சிஸ் அசிசியார் அவர் படத்துக்கு கீழே ஒரு வரி எழுதப்பட்டிருக்கும், Lord what do you want me to do now? ஆண்டவரே, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்? அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த இளைஞர்களே, இளம் பெண்களே, அன்பார்ந்த மற்ற சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும். ஆண்டவரே, நான் இன்னைக்கு என்ன செய்யணும்னு விரும்புகிறீங்க ஆண்டவரே? சில சமயத்தில் நம்ம வந்து தள்ளி போடுறோம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம். ஆண்டவரே, இப்போ நான் என்ன செய்யணும்? இப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் எழுந்து கோயிலுக்கு போகணும், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், திரு உடலை உட்கொள்ள வேண்டும், வெளிப்படுகின்ற இறை வார்த்தையால் மனம் தொடப்பட வேண்டும். அதுதான் இப்போது நீர் விரும்புவது. வீட்டுக்கு போன உடனே ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கேட்க வேண்டும். நீங்கள் முதல் வாசகம் பாருங்க, இது நாள் வரை ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார். அந்த முதல் பலி ஒப்பு கொடுக்கும் போது, என் தந்தை ஒரு அரமேயன், நாடு இல்லாமல் இருந்தோம், ஆண்டவர் எங்களுக்கு நாட்டை கொடுத்தார். பிறகு எகிப்துக்கு போனோம், அங்கே அடிமையாக இருந்தோம், அழுதோம். ஆண்டவர் எங்கள் கண்ணீரை பார்த்தார், எங்கள் அழுகுரலை கேட்டார், எங்களுக்கு விடுதலை கொடுத்தார், செங்கடலை கடக்கச் செய்தார், அற்புதங்களை செய்தார், பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வந்தார். அவரை மறக்க மாட்டோம், நன்றி பலி செலுத்துவோம். Sense of history. இது நாள் வரை ஆண்டவர் உங்களை பாதுகாத்தார், என்னை பாதுகாத்தார், தொடர்ந்து பாதுகாப்பார். ஆண்டவரே, உமக்கு நன்றியோடு வாழ்வேன், நல்ல முடிவுகளை மேற்கொள்வேன். பணத்துக்காக, உடல் இன்பத்துக்காக, வாயினுடைய ருசிக்காக பொறுப்பின்றி கண்ட காரியங்களை செய்ய மாட்டேன் என்று முடிவெடுங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம் அம்மா புனித இருதய அன்னை அப்படித்தான் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தார். கடவுளால் ஆகாது எதுவும் இல்லை, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும். எத்தனை முறை கடவுளுக்கு எஸ், ஆமா என்று சொல்ல வேண்டியிருந்தது. துன்பத்தினுடைய, வேதனைகளினுடைய, சோதனைகளினுடைய ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருந்தார். சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட தன் மகனுடைய உடலை மடியிலே கிடத்தினார். இறுதி வரை ஆண்டவருக்கு உண்மையாயிருந்தார்கள் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா. அவரை பின்பற்றுவோம். அவர் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.